அனைவருக்கும் காலை பசுமை வணக்கம். நானூற்றி தொண்ணூற்றி நாலாவது வாரம் வாராந்திர கூட்டத்திற்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள், நமது அறங்காவலர்கள், மரங்காவலர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். காலத்தின் அருமை கருதி குறித்த நேரத்தில் கூட்டத்தில் கலந்து கொள்வேன். எனக்கு வரும் தகவல் மற்றும் தொலைபேசி அழைப்பிற்கு கூடுமானவரை உடனடியாக அழைத்தவரிடம் தொடர்பு கொள்வேன். vanam நிறுவனத்தின் விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பேன். தேவையில்லாத விமர்ச விமர்சனங்களை தவிர்ப்பேன்.
இந்த உலகத்தில் எதுவுமே நிலையில்லாதது. எல்லோரும் இன்று இருக்க நிலையிலிருந்து மறுநாள் மாறிக்கொண்டே தான் இருப்பாங்க. அதனால தான் பொருளல்லவற்றை பொருளல்லவற்றை பொருளாக உணரும் மரலானம் மான பிறப்பு, இழிவான பிறப்பு. திரும்ப திரும்ப நம்ம என்ன செய்யறோங்க, இந்த உலகத்துல பிறந்து கொண்டே இருக்கும். அந்த பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு. துன்பம் இல்லாம வாழ்வதற்கும் சரி, மேலான பிறப்பு மரணமில்லா பெருவாழ்வு அடைவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டாம், நம்முடைய ஆணவத்தை விட்டொழிக்க வேண்டும். எது ஆணவம் என்று சொன்னால் அந்த இடத்துல மா கடைசியில சொல்றார் சிவாய நம. அந்த மாயத்தை போக்க வேண்டும் என்றால் யான் எனது செருக்கறுப்பான் வானோருக்கும் உயர்ந்த உலகம் புகும். தேவர்களை காட்டிலும் உயர்ந்த உலகம் புக வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இல்லற வாழ்க்கையில் வாழ்கின்ற பொழுதே அன்பும் அறனும் என்ற இல்லற நோன்பும் அருளும் அறனும் சேர்ந்த துறவரும் நோன்பும் யார் கடைபிடித்து வாழ்கின்றார்களோ அவர்கள் இந்த உலகத்தில் இந்த பிறவியில் நிச்சயமாக மெய்ப்பொருளை அடைய முடியும் என்பது வள்ளுவருடைய கூற்று.
பணம் மட்டும் முக்கியம் இல்லை, வாழும் வாழ்க்கை, வாழ்க்கை முறை, சுற்றுச்சூழல், இதுதான் மிக முக்கியமானது. அது இருந்தாலுமே ரிலாக்ஸேஷன் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். உங்களை நான் வந்து எந்த அளவுக்கு பெருமையாக சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. நிறைய சமூக சேவை செய்கிறாங்க. இந்த மாதிரி அர்ப்பணிப்பான சேவை செய்கிறதுங்கிறது வந்து மிகப்பெரிய பாக்கியம். இந்த பாக்கியம் கிடைச்சதில் நீங்களாம் ரொம்ப சந்தோஷப்படணும். வாய்ப்பு கொடுத்தீங்கனாக்கா நானும் உங்கள் கூட சென்னையில் இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் ஒவ்வொரு ஆண்டும் வந்து உங்கள் பணியில் இணைஞ்சிக்கிறேன்.
நான் ஸ்கூல் கம்ப்ளீட் பண்ணி டூ தௌசண்ட் செவன்டீனில் பாஸ்ட் அவுட்டு. அதுக்கப்புறத்துலேருந்து எனக்கு அந்த ஒரு சூழ்நிலை அமையலை, அந்த ஒரு சூழ்நிலை கிடைக்கவும் இல்லை. பட் ஆனால் அவள் அந்த ஆசிரமத்தில் இருந்துட்டு இன்றைக்கி தான் அந்த சேம் ஆசிரமத்தில் என்ன ஒரு அந்த ஒரு வைப் இருந்துச்சோ, அந்த ஒரு பீஸ்ஃபுல்னஸ்ஸு எக்ஸாக்டாக அதே வைப். அங்கே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு கிளாஸ் எடுக்கிறவங்க எல்லாமே சன்னியாசிஸ், எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி எட்டு சன்னியாசிஸ் இருக்காங்க, சிஸ்டர்ஸ். அவங்க தான் எங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறதா இருந்தாலும், ஒழுக்கத்துலேருந்து எங்கள் கூட இருந்து காலையிலேருந்து நைட் வரைக்கும் இருக்கிறது இருந்தாலும், அவங்க கூட இருக்கப்போ ஒரு விதமான பீஸ்ஃபுல்னஸ் எல்லாமே இருக்கும். ரொம்ப அந்த மெடிடேஷனு, யோகா எல்லாமே இருக்கும். அந்த ஒரு இது வந்துட்டு எனக்கு இங்கே காலையில் வந்து சுற்றி பார்க்குறப்போ ஒரு அவ்வளோ பீஸ்ஃபுல்.
நாங்கள் ஒரு ரீஜன் லேப்ஸ்னு நாங்கள் ஒன்று நடத்திட்டு இருக்கோம். மெயினாக இப்போது ஃபார்மர்ஸ்க்கு வந்து நிறையா பிரச்சனைகள் இருக்குது. அது கிரவுண்ட் வாட்டர் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை கிளைமேட் சேஞ்ச்னாலேயா இருக்கலாம். அதை வந்து நம்ம ஒரு நிறைய ஸ்டார்ட் அப்ஸ்லாம் இருக்காங்க. அந்த ஸ்டார்ட் அப்ஸ் மூலியமாக அவங்க ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். மே லெவன்த்துக்கு நாங்கள் இங்கே டெக்ஸ் டெக்ஸ் வேலி ஈரோட்டில் ஒரு சின்ன எக்ஸிபிஷன் வச்சுக்கிறோம். ஒரு அறுபது ஸ்டால் போட்டு மெயினாக இந்த நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் இன்வைட் பண்ணி, அங்கே ஃபார்மர்ஸும் இன்வைட் பண்ணி, அந்த ஸ்டார்ட் அப்ஸ் மூலியமாக அவங்க பிரச்சனை எப்படி சால்வ் பண்ண முடியும், அவங்க என்ன பண்ணிட்டுருக்காங்க, அவங்க பண்ணது யூஸாக இல்லையா, அந்த மாதிரி விஷயம்லாம் கற்றுக்கறதுக்கு டெக்ஸ் வேலியில் மே லெவன்த்துக்கு நாங்கள் ஒரு ஈவெண்ட் வச்சுக்கிறோம்.
ஆனால் வந்து காலங்காலமாக பெரியவங்க காலத்துலேருந்து இருந்துகிட்ருக்கிற நெட்டை ரகம் வந்து லைஃப் லாங்காக இருக்குது. ஆனால் வந்து ஈல்டு குறைவாக இருக்குது. குட்டை ரகம் வந்து இளநிக்கு மட்டும் சூட்டபுளாக இருக்குது. ஆனால் வந்து ரெசிஸ்டன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அறிவியலர் வந்து இந்த ரெண்டு ரகத்தையுமே கலப்பின சேர்க்கை செய்து, அதாவது குட்டை ரகத்தோட பெண் பூவில் நெட்டை ரகத்தோட ஆண் மகரந்தத்தை கொண்டு வந்து அதில் ஜாயின் பண்ணி சிறந்த காய்ப்புத்தன்மை, மல்டிபர்பஸ், அதாவது இளநீர், சமையல் தேங்காய், ஆயிலுக்கு தேவையான கொப்பரை, இது எல்லாமே பயன்படத்தக்க ரகத்துகளை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் different type of dwarf parents இருக்குது. அதில் வந்து நாம் ஒரு ரெண்டு ரகத்தை செலக்ட் பண்ணி அதை வந்து ப்ரீட் பண்ணிகிட்ருக்குறோம்.
வனம்ங்கிறது ஒரு பெயரே அல்ல, வனம்ங்கிறது ஒரு சொல். அந்த சொல்ல நிறைய இருக்கு. வனம்னா வனத்துக்கு அறுபத்தி நாலு சொற்கள் இருக்கு. வனம் தீ, வனம் அழகு, வனம் இயற்கை, வனம் பெயர், வனம் ரஜ்ஜம், வனம் வாஜகம், வனம் பிரபஞ்சம்னு சொல்லி வனத்துக்கு அறுபத்தி நாலு சொற்கள் இருக்கு. அறுபத்தி ஐந்தாவது சொற்கு வனம் ஃபவுண்டேஷன்.
வெள்ளரி பிஞ்சு ஒரு பைசா ரெண்டு பைசா காசு இருக்குது. நான் குதிரை வண்டியில் கொண்டு போய் வியாபாரம் பண்ணிக்கிறேன். விவசாயம் அப்படி இருந்து இந்த பசுமையை பற்றி இன்றைக்கி தான் எனக்கு உணர்வுபூர்வமாக ஒரு இதில் அப்படியே ஒரு வாக்கிங் வரும்போதே எனக்கு கொஞ்சம் மனசே கொஞ்சம் இதாகி போச்சு. உள்ளே வந்ததுக்கு இதுக்கு என்ன என்னால் என்ன முடியுமோ நான் இதுக்கு ஒத்துழைப்பு தர்றேன்.
இப்போ தலைவர் ஐயா தோட்டத்தில் இப்போ அவர் வந்து பயோசார் போட்டு சின்ன வெங்காயம் போட்டாங்க. அதைய எல்லாம் பார்க்கும்போது இது ஒரு ஏழு டன் வர்ற அளவுக்கு இருக்கிற ஒரு சின்ன வெங்காயம். அவர் பயோசாரை போட்டு அதை என்ரிச் பண்ணி அவருடைய ஆட் ஆடுகள், அவரிடத்தில் ஆயிரக்கணக்கான ஆடுகள், அது எல்லாம் அந்த ஆட்டப்புழைக்க எல்லாம் அதனுடைய சேர்த்தி சாணி உரம் அது கூட இது பண்ணி போட்டு பத்து டன் எடுத்திருக்காங்க. ஒரு ஏழு டன் வர வேண்டிய ஒரு வெங்காயம் பத்து டன் வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, அது ப சின்ன வெங்காயமாக பல்லாரி வெங்காயமா அப்படிங்கிற அளவுக்கு அந்த சைஸ் வந்து கெட்டி வந்து க அதாவது நாட்டு வெங்காயம், பழைய நாட்டு வெங்காயத்தினுடைய கெட்டி வந்து அதில் இருந்தது.
விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க யங்ஸ்டர்ஸ் முக்கியமாக நிறையா பேர் இன்றைக்கி இந்த மெயினாக இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் நிறைய காடு தோட்டம் வச்சுருக்காங்க. எய்தர் அவங்க ஐடி கம்பெனியில் இருக்காங்க, இல்லைன்னா வேறு ஏதாவது தொழிலில் இருக்காங்க. யங்ஸ்டர்ஸ் யாருமே விவசாயத்துக்குள்ளே வராமல் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள வர வைக்கிறதுக்காக ஒரு முன்னெடுப்பாக சாயில், வாட்டர் அண்ட் பயோடைவர்சிட்டி ரிலேட்டடான ஸ்டார்ட் அப்ஸையும் இந்த யங் ஃபார்மர்ஸையும் கனெக்ட் பண்ணுற ஒரு ப்ரோக்ராம் மே பதினொன்று பண்ணுறோம். ஸோ இதில் நீங்கள் தவறாமல் எல்லோரும் கலந்துக்கோங்க. உங்களுக்கும் அது ஒரு லேர்னிங்காக இருக்கும்.
அன்னை தந்தை ஆசானை வணங்கிக் கொள்வோம். vanam அமைப்பின் நானூற்றி தொண்ணூற்றி நாலாவது வான்மழை வேண்டியும் உலக நலன் அமைதி வேண்டியும் நடந்த இந்த பிரார்த்தனை கூட்டத்தில் இந்த அமைப்பிலே தன்னை அறங்காவலராக இணைத்து கொண்டும் அவர்களுடைய தமையனாரையும் இந்த அமைப்பிலே தொடர்ந்து பணியாற்ற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டும் அமர்ந்திருக்கும் தினமலர் மூத்த நிருபர், பத்திரிகையாளர், விவசாயி, சமூக சேவகர் இன்று பல பரிணாமங்களை உடைய தினமலர் ரமேஷ்குமார் அவர்களையும் அவர்களுடைய தமையனார் உயர் நீதிமன்ற நீதிபதியினுடைய வழக்கறிஞர், வருங்காலத்தில் நீதிபதியாக ஆக இருக்கும் பவித்ராஜன் அவர்களையும், திருப்பூர் உள்ளூர் செய்தியாளர்களாகிய சக்திவேல் ஒன்எஸ் டிவி, ரத்தினசாமி மயில் தமிழ் டிவி, திருக்குமார் ஈட்டிமுனை மாத இதழ், எபினேசர் போர்முரசு மாத இதழ், இப்படி நல்ல செய்திகளையெல்லாம் இந்த சமூகத்திற்கு வழங்கி கொண்டிருக்கும் பத்திரிகையாளர்கள் அனைவரையும், புளியம்பட்டியிலிருந்து வந்திருக்கும் விவசாய பெருமக்கள் திரு இயற்கை வேளாண் அறிவியாளர் அறிவியலாளர் Doctor சண்முகசுந்தரம் அவர்கள், திரு கந்தசாமி அவர்கள், திரு நடராஜன் அவர்கள், திரு மணியன் அவர்கள், திரு குமாரசாமி அவர்கள், தன்னார்வ அமைப்புகளுக்கு ஆலோசகராக இருந்து இந்தியா முழுவதும் சென்று ஆலோசனை வழங்கி வரும் சித்தார்த் அவர்களையும், நமக்கெல்லாம் தென்னையின் அவசியத்தை பற்றியும் தென்னையினுடைய உயர் ரக நாற்றுக்களை விற்பனை செய்து வரும் இந்த அமைப்பின் அறம் காவலர் வேளாண் விஞ்ஞானி சந்தானம் அவர்களையும், வேளாண் விஞ்ஞானி தமிழக அரசினுடைய நம்மாழ்வார் விருது பெற்ற ஐயா பெரியவர் திரு கேத்தனூர் பழனிசாமி ஐயா அவர்களையும், நமக்கெல்லாம் வரவேற்பு நல்கி நன்னெறியும் வாசித்தமர்ந்திருக்கும் இந்த அமைப்பின் தலைவர் திரு சுவாதி சின்னசாமி அவர்களையும், இந்த அமைப்பின் பொருளாளர் திரு விஸ்வநாதன் அவர்களையும், இந்த கூட்டத்தை வழிநடத்திய இணைச் செயலாளர் திரு ஈஸ்வரமூர்த்தி மற்றும் நடராஜன் அவர்களையும், இந்த கூட்டம் இப்படி சிறப்பாக நடைபெறுவதற்கு உங்களையெல்லாம் அழைத்து வந்து இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் ஊடகத்துறை டிஎம்எஸ் பழனிசாமி அண்ணா அவர்களையும், விவசாயிகளுக்காகவே வாழ்ந்து அவர்களுடைய பொருளை மதிப்பு கூட்டி அதை சில்லறை விற்பனையில் ஒரு வெற்றி வெற்றிகரமாக நடத்தி வரும் நமக்கு முன்னே பேசியமர்ந்த டிஎல் கார்த்திகேயன் அவர்களையும், ஜனனி என்கின்ற தன்னார்வ விவசாய சேவை அமைப்பை நடத்தி வரும் ஜனனி உஷாதேவி அவர்களையும், அவரோடு வந்திருக்கும் விஷ்ணுபிரியா அவர்களையும் மற்றும் அறம் காவலர்களையும், இந்த அமைப்பின் தன்னார்வ தொண்டர்கள், ஊழியர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையருள் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமைய வேண்டியும், இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருள் பெருங்கருணையாலே நல்ல உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்யறிவு, வாழ்க்கை வளங்கள் அனைத்தும் பெற வேண்டியும் வேண்டி இந்த கூட்டத்திற்கு அன்னம்பாளிப்பு வழங்கி மகிழும் கோவையைச் சார்ந்த சக்தி கீர்ஸ் ஈஸ்வரன் அவர்களையும் வாழ்த்தி இந்த கூட்டம் இத்தோடு நிறைவு பெறுகிறது.